அசோக்கு அடுத்த கேள்வி கேட்கலாம்.
சார், அடுத்த கேள்வி கேட்கலாமா?
கேள்வி நிறைய ஸ்டாக் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
பரவாயில்ல கேளுங்க. நீங்கள் கேட்குறதால மக்களும் வந்து தெளிவடைவாங்கல்ல.
மெம்பர்ஸுக்கு, நம்ம சங்க மெம்பர்ஸுக்கு தெளிவாக, முதலீட்டாளர்கள் தெளிவாக, அதுக்கு தான் சார் இந்த கேள்வி.
ஓகே ஓகே, கேளுங்க. அடுத்த கேள்வி என்ன? அடுத்த கேள்வி என்ன?
ரெண்டாவது கேள்வி சார். அடுத்த கேள்வி, இப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற சங்கங்களும் மற்ற நபர்களும் ஒரு ரூபத்தில் வந்து புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு சொல்லி இப்போ புகார் அதிகமாகிடுச்சு சார். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மெச்சூரிட்டி வாங்கி தரோம், வட்டி வாங்கி தரோம், இப்போ வந்து இந்த சங்கத்தில் சேருங்க, இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா சார்? மக்கள் அதை நம்பலாமா?
இல்லை, நீங்கள் வந்து கேட்கறதுக்கு வந்து வட்டி வாங்கி தரேன்னு சொல்லி யூடியூப்பில் சொல்லிட்டு அது சொல்கிறீங்களா?
ஆமாம், அது சொல்கிறேன்.
அது வந்து அவங்க வந்து ஃபீஸ் கேட்கலன்னு தான் சொல்கிறாங்க இப்போதைக்கு.
ம்
நாங்கள் இலவசம் இலவசம் சொல்கிறாங்க.
ம் ம்
அவங்களுடைய சுயரூபம் பின்னாடி தெரிய வரும். இதே நபர்கள் தான் ஆரம்பத்தில் வந்து புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு சொன்னவங்க.
புகார் கொடுங்கன்னு சொல்லி இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், EOW address, EOW உடைய வெப்சைட் அட்ரஸ்ஸு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்தது இதே நபர்கள் தான்.
ம் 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 அதே மாதிரி தான்.
புகாருக்கு போங்க போங்கன்னு சொன்னவரும் இதே நபர் தான். இப்போ அவர் கூட சில நபர்கள் கைகோத்துருக்காங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இதே நபர் யூடியூப்ல என்ன பேசுகிறாருன்னா, சங்கங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
நல்லா தெளிவாக உள்வாங்கிங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, நான் சொல்கிறத நல்லா உள்வாங்கிக்கிங்க. அப்படிதான் இவர்கள் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதாவது வந்து இவரே சொல்கிறாரு யூடியூப்ல, நீங்கள் வந்து சங்கத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
அவர் வந்து தேனி சங்கத்தோடு ஒரு அவங்களுக்கு ஒரு இணக்கமான இது சூழ்நிலை இல்லை இப்போ.
ம் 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 ம்
ஏதோ வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிணக்கு. அந்த பிணக்கின் காரணமாக அவங்க எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில், சங்கத்து மூலமாக நம்ம வாங்கி நம்ம கொடுப்போம்னு சொல்லி அவங்க நிலமா பணமாலாம் கேட்டு அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்கள டீஸ் பண்ணுற மாதிரி சங்கங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருந்தாங்க.
ம் ம் ம்
அப்படி பிரயோகப்படுத்தினவர்கள் இவர்கள் போய் எனக்கு வட்டி கொடுங்க கேட்டால் கொடுத்துருவாங்களா?
ம் அது இது தரமாட்டாங்க சார்.
தரமாட்டாங்கல்ல.
நீதிபதி என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவை தான்.
இப்போ யார் அக்கௌண்ட்டுக்கு பணம் போவோம்? இந்த மாதிரி யூடியூப் உட்காந்து பேசிட்டு நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் வட்டி வாங்கி தரேன் உனக்கு வச்சுட்டு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுமா? இண்டிவிஜுவல் முதலீட்டாளருக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுமா?
முதலீட்டாளர்களுக்கு தான் பணம் போகணும், நிலமும் பணமும்.
அது இவங்களே சொன்னது.
ம்
இவங்களே சொல்லிட்டு இவங்களே இப்போ நாங்கள் வாங்கி தரேன்றாங்க. எவ்வளோ முரண்பாடு பார்த்தீங்களா?
அது முரண்பாடு பார்த்தீங்களா?
ஒன்று. ரெண்டாவது, யதார்த்தமாக சிந்திச்சு பாருங்க, யதார்த்தமாக சிந்திச்சு பாருங்க. வேற ஒன்றும் இதில் ஒன்றும் பெரிய இல்லை, சாதாரணமான அரித்மெட்டிக் கணக்கு தான்.
ம் ம்
இப்போ வந்து மதிப்பீடு பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா?
ம்
அந்த அமௌண்ட் எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட 3000 கோடி வருதா? ஒரு தோராயமாக 3000 கோடி வருது.
சரியான முடிவு சொல்லியிருக்காங்க.
3000 கோடி வருது அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோ.
ம்
இப்போ வந்து இதையும் அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோமே. இப்போ வந்து 6000 கோடிக்கு லேபிலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
முதலீட்டாளருடைய பணம் 6000 கோடி சொல்கிறாங்க. அது தோராயமான கணக்கு தான்.
ம்
சரியான கணக்கு எப்போ வரும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரிஜினல் பாண்டெல்லாம் வாங்கி அந்த வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த கணக்கு தான் ஒரிஜினல் கணக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் சரி.
இப்போ நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. சாதாரண அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பணக்கு பிள்ளை கூட கணக்கு போட்டு சொல்லிடும். இப்போ இந்த லேபிலிட்டி அமௌண்ட் இருக்கு இல்லையா, முதலீட்டாளர்களின் பணம், மொத்த பணம் எவ்வளோங்கிறது இன்னும் கால்குலேட் பண்ணல.
ம். ம். பண்ணல.
ஒரிஜினல் பாண்டை வாங்கி கணக்கு போட்டு வச்ச உடனே அந்த பணமானது இந்த பணம் இருக்கு இல்லையா, முதலீடு இது மதிப்பீடு பண்ணிச்சாங்க இல்லையா, அந்த பணத்தை விட குறைவா இருந்ததுன்னா என்ன கிடைக்கும்?
ம். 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 ம்.
போட்ட பணம் கூட
போட்ட பணம் கூட கிடைக்குமா கிடைக்காதான்னு சந்தேகம் தான்.
சந்தேகமா இருக்கும்.
சந்தேகம் தான்.
ஒருவேளை அப்ப அப்படிங்கிற சமயத்துல என்ன பண்ணுவோம், ஒருத்தர் வந்து 10 லட்ச ரூபா போட்டிருக்காருன்னா அவருக்கு 8 லட்சம் கிடைக்கலாம், 7 லட்சம் கிடைக்கலாம், 6 லட்சம் கிடைக்கலாம், என்ன 9 லட்சம் கிடைக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த பெர்சன்டேஜ் அடிப்படையில் கிடைக்கும்.
எவ்வளோ கிடைக்கும்? ம்.
எவ்வளோ பணம் இருக்கோ கை சட்டியில இருந்தானே அகப்பையில வரும்.
இருக்கோ. அகப்பையில வரும். ம்.
சட்டியில இல்லாம அசோகா அப்ப அகப்பையில வருமா? நல்ல பழமொழி பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
வராது, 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 வராது.
அப்போ லையபிலிட்டி அமௌண்ட் அதிகமாக இருந்து மதிப்பீடு பண்ணக்கூடிய பணம் இவங்ககிட்ட சொத்துக்களின் மதிப்பு கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக போட்டதை விட கம்மியாக தான் கிடைக்குங்கிறது நல்லா தெரியும்.
ம். தொகை கம்மியா இருந்ததுன்னா கம்மியா தான் வரும். தெரியும்.
ஒருவேளை ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஈக்குவலாக இருக்குது, போட்ட பணத்துக்கு பங்கு இல்லாமல் போட்ட பணம் கிடச்சிரும்.
ம். ம். வந்துரும்.
போட்ட பணமோ நிலமோ கிடச்சிரும்.
ம். நிலமும் கிடைச்சிரும்.
போட்டதுக்கு எவ்வளோ போட்டோமோ அதுக்கு ஈக்குவலான 10% நமக்கு போட்டது கிடச்சிரும்.
நிலமோ, பணமோ கிடைச்சிரும்.
ஒருவேளை ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது மதிப்பீடு பண்ண அமௌண்ட் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குது,
கம்மியா இருக்கு. அதிகமா இருக்கு. அதிகமா இருக்கு.
அதை விட இவங்க இப்போ இந்த பணம் இருக்கு இல்லையா, அது கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன், லியபிலிட்டி பணம், அதாவது கொடுக்க வேண்டிய பணம் கம்மியாக இருக்கு, இவங்ககிட்ட இருக்க சொத்தோட மதிப்பு அதிகமாக இருக்குனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல அசலை கொடுப்பாங்க.
லைபிலிட்டி லைபிலிட்டி பண்ணணும். லைபிலிட்டி. ம். கம்மியா இருக்கு. சொத்தோட மதிப்பு மதிப்பு அதிகமா இருக்கு. ம்.
முதல்ல அசலை கொடுப்பாங்க. அசலை கொடுத்துட்டு 49 கோடி ஐடி கம்பெனிக்காரன் கேட்டிருக்கான், நீங்க எல்லாத்துக்கும் கொடுத்து, அதாவது அவன் என்ன சொல்லியிருக்கான், அவன் நல்ல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கான், சட்டப்படி சட்டத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காங்களோ அதுதான் ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்.
ம். ஆமா. ம். ம்.
சட்டத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் வந்து இது முதலீடு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தது போக மீதி இருக்கிற பணத்தை என்ன பண்ணணும், எங்களுக்கு தரணும், நிறுவனத்துக்கு கொடுக்கணும்னு சொன்னோடனே அவர் ஒரு பென்னி கூட நான் திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரா இல்லையா?
ம். இன்கம் டாக்ஸ். ம். ம். சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
அப்போ சப்போஸ் அதிகமாக இருந்தால் 100%, அதாவது முதலீடு போட்ட ஒருத்தர் 10 லட்சம் போட்டுதான் 10 லட்சம் அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற பணத்தில் இவங்களுக்கும் கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு அதையும் போக மீதி இருந்தால், அதுலேயும் இன்னும் மீதி இருந்தால் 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 இருக்குமாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின், அது யாருக்கும் தெரியாது.
இன்கம் டாக்ஸ் குடுத்துட்டு குடுத்துட்டு. மீதி இருக்கணும், இருக்கணும். இருந்தா இருந்தா
காட் ஒன்லி நோஸ், யாருக்கும் தெரியாது, இன்னும் கணக்கு போடல.
தெரியும். க்ளோஸ். ம்.
அப்படி இருந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நீதியரசர் என்ன சொல்லுவாரு, இருக்கிற அமௌண்ட்டை பிரிச்சு கொடுங்க, அதையும் பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லுவாரா?
குடுங்க. கண்டிப்பா.
அது வட்டியெல்லாம் கணக்கு போட மாட்டாரு, இருக்கிற அமௌண்ட்டை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லலாம்.
கணக்கு போட முடியாது. ஏதோ ஒரு எல்லாத்துக்கும் பிரிச்சு குடுங்க.
ரொம்ப அதிகமாக இருந்தால் நீங்கள் கவர்மெண்ட் வட்டி போட்டு கொடுங்க, அரசாங்க வட்டி போட்டு கொடுங்கன்னு சொல்லி சொல்லலாம்.
ம். ஆ. ம்.
அது ஆர்பிஐக்கு உட்பட்டு பேங்க் வட்டி போட்டு கொடுங்க, கொடுக்கலாம்.
ஆர்பிஐ ரூல் பேங்க் வட்டி போடு மாரி, அது மாரி ஏதோ ஏதோ ஒரு உதாரணமா வச்சு குடுக்கலாம், குடுக்கலாம்.
ஒருவேளை சில புண்ணியவாங்க சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் வந்து மெச்சூரிட்டியாக வாங்கி கொடுப்போம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க நினைக்கிற கனவு நினைவரை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். <laughs> கனவு நினைவு அதிகமா இருக்கு.
அதாவது சொத்துக்களின் மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, தேவைப்படும் அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா மெச்சூரிட்டி கூட அவரே கொடுத்துருவார்.
இருக்கு. கம்மியா இருக்கு அப்படின்னா,
இதுக்கு ஆள் வேணுமா?
இது அது அரசாங்கமே செஞ்சு குடுத்தா சார்.
இல்லை, ஆளே வேண்டாம் இதுக்கு.
ஆமா. வேண்டாம். இது ஆளே வேண்டாம்.
இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு ஒரு இது ஞாபகத்துக்கு வருது.
ம்.
இந்த புரோக்கருங்கெல்லாம் வீடு பிடிச்சி கொடுப்பாங்க இல்லையா, அது கமிஷன் கேட்பாங்க சென்னையிலாம், ஞாபகம் இருக்கா?
ஆமா. ம். ம். இருக்கு.
ஆரம்பத்தில் நிறைய கமிஷன், அதனால சண்டையே வரும்.
ம்.
அது சண்டே வரும். எல்லாம் அந்த கல்யாணத்துக்கு புரோக்கரு எல்லாத்துக்குமே புரோக்கர் இருந்து கமிஷன் வாங்கிட்டு இருந்தான்.
கமிஷன். கமிஷன்.
இந்த வீடு பார்க்குற விஷயத்தில் என்ன பண்ணா, ஒரு ஆள் என்ன பண்ணா, nobroker.com ஒன்று ஆரம்பிச்சான் தெரியுமா?
ம். ம்.
புரோக்கரேஜே வேணாயா, நீ வெப்சைட்டில் நீ பதிவிட எந்த இடத்த ஏரியாவில் வேணும் கேளு, நான் உனக்கு இருக்கிறத நான் சொல்கிறேன்னு சொல்லி nobroker.com வந்து இல்லையா, அந்த மாதிரி தான் இது நடக்கும்.
ம். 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 ம்.
இதுக்கு ஆள் தேவையா?
தேவையில்ல.
நான் புரோக்கர் லிட்டரலாக மீன் எடுத்துக்க, நான் இவ்வளோலாம் புரோக்கர் சொல்ல,
ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கீங்க.
உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இது தேவையா?
இதுக்கு ஆள் தேவையில்ல, தேவையில்ல, தேவையில்ல.
யாருமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க, உங்கள் அக்கௌண்ட்ல வந்து விழுந்துரும்.
அவ்வளோதான்.
இதுக்கு எதுக்கு ஒரு ஆளை தேடி போகணும்?
அவ்வளோதான்.
அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போக போகுது.
போறதில்ல.
என்ன அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்க பணமும் இல்லை, அவங்களுக்கு அவங்களும் இந்த நிறுவனத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
அது அவங்க பணமும் இல்ல. அவங்க பணமும் இல்ல. சம்மந்தமே இல்ல.
அதனால முதலீட்டாளர்களே, சகோதர சகோதரிகள், நீங்கள் யாரையும் நம்பி ஏமாந்துறாங்க, தயவுசெய்து ஏமாந்துறாங்க. யாருமே கேட்கணும்னு அவசியம் இல்லை, யாரும் போய் கோர்ட்டில் போய் வாதாடணும் அவசியம் இல்லை. அது இது வேற.
ம்.
மூத்த குடிமக்கள் சங்கம் ஏன் கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க?
ஆமா. அது வந்து ஒரு நெறைய பேர் வந்து கேட்கறாங்க சார்.
எங்களுக்கு என்ன நீதிமன்றம், நமக்கு நீதிமன்றத்துக்கு போறதுக்கு பயமா?
நெறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. நம்மளும் வழக்கு போடுவோம். இல்ல.
நாங்கள் எவ்வளவோ பார்த்துட்டோம். நாங்கள்லாம் தொழிற்சங்கத்தில் வந்திருக்கோம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், ரோட்டில் இறங்கி போராடிருக்கோம். எங்களுக்கு போராட்டம்னா சக்கரை பொங்கல் மாதிரி. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம அதையும் செய்ய முடியாது.
ம்.
கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம எந்த விதமான போராட்டத்தையும் எடுக்கக்கூடாது என்பது எங்களுக்கு நல்லா தெரியும்.
எடுக்க முடியாது. அதை எடுக்கும் பொழுது நம்மளுடைய வழக்கே நமக்கு பின்னடைவுக்கு தள்ளப்பட்டுறக் கூடாது. அதுவும் ஒரு காரணமா இருக்கும்.
நல்ல அது சட்டப்படி குற்றம். நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்காது.
ம். ம்.
தாமதமாச்சு. நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கேட்டோம்.
ம்.
தலைமை நீதிபதி கையெழுத்து போடல. ஆனந்த வெங்கடேசன் நீதியரசர் உண்மையிலே அவரெல்லாம் கும்பிடணும், கையெழுத்து கும்பிடணுங்க. அந்த மாமனிதர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரே ஜட்ஜிங்களை அது கொண்டு வந்தாங்க இந்த வழக்கை.
ம்.
இந்த பரத சக்கரத்தை விசாரிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இல்லைன்னா இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ஆனா இந்த அளவுக்கு நீதிமன்றத்துல இந்த அளவுக்கு வழக்கு இந்த அளவுக்கு மூவ்மெண்ட் ஆயிருக்காது ஆயிருக்காது.
ஆயிருக்காது. அப்போ இப்போ நீதிமன்றம் நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது நம்ம போராட்டமும் பண்ண முடியாது.
வழக்கும் தொடுக்க முடியாது.
நீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? இந்த வழக்கு நியோமேக்ஸ் வழக்குனாலே குறைஞ்சபட்சம் 1 லட்சமாக கேட்குறாங்க. யாரு? லாயர்ஸ், அட்வொகேட்ஸ் வந்து ஃபீஸ் அதிகமாக தான் கேட்குறாங்க நியோமேக்ஸ் வழக்குனாலே.
லாயர்ஸ்.
நான் திருச்சியில் போய் ஒரு லாயரை கன்சல்ட் பண்ணேன்.
ம்.
உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்கு அசோக்கு.
ம்.
என்ன சார் சொன்னாரு?
ஒரு லாயரு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறதுக்கு எனக்கு 5 லட்சம் எனக்கு ரெனுமினேஷன் வேணும்னாரு.
ஆ. ம். அப்பா!
நடந்த உண்மை, காட் ப்ராமிஸை சொல்றேன்.
பாதிக்கப்பட்டவர்கள் இப்படி இருக்கும்போது ம்.
ரெனுமினேஷன் இன்னொரு ஆட்களை காட்டி கொடுக்கறதுக்கு
இன்னொரு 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 அட்வொகேட்ட காமிச்சு குடுக்கறதுக்கு, ஒரு இன்ட்ரோடக்ஷன் பண்ணி குடுக்கறதுக்கு 5 லேக்ஸ் வந்து ஃபீஸ் கேட்கறாங்க.
இன்னொரு அட்வொகேட்டை சென்னை 5 lakhs கேட்டார் அந்த புண்ணியவான்.
புரியுது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாம் வந்து
நம்ம ஏன் இப்போ நான் ஒரு லாயர் வச்சுட்டு வச்சுங்களேன், என்ன பண்ணணும்?
ம்.
இப்போ லாயர் வச்சாலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உள்ள போய் என்ன பண்றாங்க?
வெறும் லாயருக்கு ஃபீஸ் குடுத்துருக்கிறாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஃபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். வேற ஏதாவது ஒரு உண்மையாக நடந்திருக்கா? நீங்க இது வந்து நான் யாரையும் குற்றப்படுத்தலை, யாரையும் குற்றப்படுத்தலை. குறிப்பாக வந்து தேனி சங்கத்தார் ஆரம்பத்துலேருந்தே வந்து அதை வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நான் நினைக்கிறேன் அவங்க பண்ணனுடைய செயலுக்கான பரிகாரம் தேடுறாங்கன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
என்ன பரிகாரம்? போன கேள்வியில் நான் பதில் சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தேன் இல்லையா, பதில் சொல்லியிருந்தேன் இல்லையா?
ம். ஆமா.
இவங்க தான் புகாருக்கு போங்க போங்க சொல்லி வேன்லாம் பிடிச்சி கொண்டு போய் இது பண்ணாங்க அப்படிலாம் சொன்னேன் இல்லையா?
ம். பண்ணாங்க. ஆமா.
அது அவங்களுக்கு அப்போ தெரியாது, அறியாமை.
தெரியாது.
இப்போ உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கீங்களா?
கண்டிப்பா.
அந்த கேள்வி இப்போ தானே கேட்டீங்க நீங்கள்.
இப்ப தான் கேட்குறீங்க. ஆமா.
புகார் கொடுக்காம எல்லாரும் இருந்திருந்தா, வெயிட் பண்ணியிருந்தா என்ன சார் கிடச்சிருமான்னு கேட்டீங்க இல்லையா?
கிடைச்சிருக்கும். ஆமா.
அது அவங்களுக்கு தெரியாதனால அவங்க போய் புகார் கொடுக்க போயிட்டாங்க இல்லையா?
தெரியாது.
இப்போ அதுக்கு பரிகாரம் தேடுறதுக்காக இப்போ அவங்க கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. ரைட்.
நிக்கிறேன்.
அவங்க லாயருக்கு சும்மா இது பண்ணுவாங்களா? ஃபீஸ் கொடுப்பாங்க, அவங்க கொடுக்கலாம், இல்லை யாராவது ஸ்பான்சர் பண்ணலாம்.
கண்டிப்பா குடுக்குறதாங்க சார். ஆமா. ம். பண்ணலாம்.
நமக்கும் அந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா இல்லை ரைட்டு, அவங்க சந்தாலாம் வாங்குறாங்க ரைட்டு.
இல்ல அவங்களுக்கு நிதி இருக்கும்ல சார். அவங்க உறுப்பினர்லாம் இருந்திருப்பாங்கல்ல. ஆமா, ஆமா.
நமக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா நம்மளும் போய் கோர்ட்டில் போய் நிற்கலாம். நின்று எதுக்கு சும்மா அந்த சங்கத்து காசு எடுத்து லாயருக்கு கொடுக்கறதுக்கும் போக்குவரத்து செலவுக்கும் தான் பயன்படும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி. பயன்படும்.
அது வேஸ்ட்டு தானே.
அது நீதியரசரே வந்து நல்லபடியா பண்ணிக்குவாரு.
எப்போ போகணுங்கிறது எனக்கு தெரியும்.
ம். அதுக்கான காலம் இன்னும் வரவில்லை.
சுந்தர் தியாகராஜன் மூத்த குடிமக்களை எப்போ வந்து கோர்ட்டுக்கு நம்ம லாயர் வச்சு கொண்டு போகணுங்கிறது எனக்கு தெரியும். அப்போ கண்டிப்பாக போய் நிற்பேன் தோழர்களே, நிற்பேன்.
ம்.
இப்போ யாருனாலும் என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டு என்னெல்லாம் கிண்டல் பண்ணிட்டேன், அதை பற்றி கவலையே இல்லை.
இப்ப நீங்க வந்து கோர்ட்ல போய் நிக்கிற ஆள் தான் சார். ஆனா அதுக்கான சூழ்நிலை வராம நீங்க வந்து பொறுத்திருக்கீங்க.
சூழ்நிலை வரல.
பொறுமையா இருக்கிறீங்க. இன்னும் சூழ்நிலை வரல.
பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
அவ்வளவுதான்.
நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். இது அவசர, நான் சொன்னல அவசரப்படாதீங்க, புகார் கொடுக்க போகாதீங்க, அவசரப்பட இப்போதைக்கு வேண்டாம், இப்போதைக்கு வேணாம்னு சொன்னல.
கண்டிப்பா. ஆமா.
யாரா கேட்டானா?
ஆமா. யாரும் கேட்கல. இன்னைக்கு
இப்போ குத்துது குடையுதுனாக்கா தாமதமாக தாமதமாக புலம்புறாங்க.
ம்.
பாவமாக இருக்குது மக்கள்லாம் பார்த்தா எல்லாம் வந்து தேவையில் இருக்கிறாங்க, பணத்தை போட்டு இப்படி ஆகி போச்சுன்னு.
கண்டிப்பா. அவங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஆனால் எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நீதியரசர் கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பாரு. அது 100% கிடைக்குமா, வட்டியோடு கிடைக்குமா, மெச்சூரிட்டி கிடைக்குமா, அல்லது 100% கீழே தான் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
தெரியாது. தெரியாது.
சும்மா சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கலாம், நான் மெச்சூரிட்டி வாங்கி கொடுத்துறேன், வட்டி வாங்கி கொடுத்துறேன். யாரையும் நம்பாதீங்க தோழர்களே, நம்பாதீங்க. பொறுமையா இருங்க. நாங்கள் நிச்சயமா சமயம் வரும் பொழுது நாங்கள் நீதிமன்றத்துக்குள் நுழைவோம் கண்டிப்பாக. அப்பொழுது நீங்க தெரியும், இவன் பொறுமையா இருந்திருக்கிறான், இதுதான் பொறுமையா இருந்திருக்கான்னு நீங்க அப்ப நினைச்சு பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சா? நான் ஏன் வந்து வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க போறதுன்னு சொல்லி சொன்னேன்னு இப்போ புரியுதா?
சொன்னாரு. புரியுது, புரியுது சார். புரியுது.
நிச்சயமாக தீர்வு கிடைச்சிருக்கும் நமக்கு.
கண்டிப்பா.
நம்ம அதை இழந்துட்டோம். தீரும் நன்றும் பிறதர வாரா.
பிறர் தர
திருப்பி நான் அதே தான் சொல்லுவேன், திருப்பி திருப்பி நான் சொல்றது, புகார்கள் அதிகமாச்சுன்னா தாமதம் ஆகும் ஆகும், தவிர்க்கவே முடியாது. நன்றி தோழர்களே, நன்றி நன்றி.
நன்றி சார். நன்றி.